வணக்கம். சினிமா என்னங்க செய்யும் அப்படின்னா, நல்ல சினிமா மக்களை இன்னும் கூர்தீட்டி நல்வழிப்படுத்தும். கெட்ட சினிமா மக்களை எதிர் திசைக்கு கொண்டு போகும். நல்ல சினிமா எப்படிங்க கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்னா, ஒரு சினிமாவை பார்த்துட்டு நீங்க வெளியில வரும்போது உங்களுக்கு ஏதாவது மனசு வலிக்குது, இல்ல இதுவரைக்கும் இந்த சமூகம் இப்படித்தானடா இருக்கு, இப்ப நம்ம மாறாத சமூகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சங்கடம் வந்துச்சுன்னா அது நல்ல சினிமா, உங்க மனசை கொஞ்சம் மாத்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, கெட்ட சினிமா அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சுக்கிறது அப்படின்னா, சம்பந்தம் இல்லாம யாரையாவது கொலை செய்யறது, வக்கரமா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்க வெளியில அந்த மாதிரி நடவடிக்கை இருந்துச்சு அப்படின்னா இது கெட்ட சினிமா அப்படின்னு அர்த்தம். அப்படி நல்ல சினிமாக்கள் தமிழ் சினிமாவில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. balachandhar படங்கள்ல நீங்க அகமனம் தொடர்பான பிரச்சனைகளை நிறைய சொல்லியிருப்பார், மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பா. ஆனா பாலச்சந்தரும் சமூக பிரச்சனையை கையாண்டு எடுத்த முக்கியமான படங்கள்ல ஒண்ணுதான் thannerThanner அப்படிங்கிற திரைப்படம். இது பாலச்சந்தருடைய இயக்கத்துல வெளிவந்தது. இந்த படத்துக்கு கதை எழுதினவர் komal Swaminathan. komal Swaminathan யார் அப்படின்னா, அவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், செயல்பாட்டாளர், நிறைய நாடகங்களை எழுதியிருக்காரு. அவர் எழுதின நாடகங்கள்ல ஒண்ணுதான் thannerThanner. இந்த thannerThanner திரைப்படம் எப்போ வந்துச்சு அப்படின்னா, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வந்துச்சு. இந்த படத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு சாதாரண தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமம் எந்த அளவுக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல வந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்துல சரிதா, ராதாரவி அப்படிங்கிற ரெண்டு கதாபாத்திரத்தை தவிர மற்ற யாருமே சினிமாவில் அறியப்பட்ட முகமே கிடையாது. ஒரு நாடக கம்பெனியில் இருக்கவங்களை வச்சு இந்த படத்தை ரொம்ப தைரியமா பண்ணியிருப்பாரு balachandhar. அப்படி balachandhar அவ்வளவு தைரியமா பண்றதுக்கு எந்த அளவுக்கு மனசு வச்சு, இன்னொன்னு balachandhar படங்கள் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா மொத்த படங்களுமே ஒரு அதிகபட்சம் 10 கதாபாத்திரத்தை வச்சு முடிச்சிருப்பார். ஆனா இந்த படத்தை பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு பெரிய குழுவே இருப்பாங்க, ஒரு ஊரே சேர்ந்து ஒரு சினிமாவை பண்ணி வச்சிருப்பாரு. அவ்வளவு மக்களை சேர்த்து வச்சு ஒரு படம் பண்றது அப்படிங்கிறது அவ்வளவு சர்வசாதாரணம் அல்ல. ஆனா balachandhar இதை ரொம்ப ரொம்பவே அழகா பண்ணியிருப்பார். சரி, இந்த படத்துடைய கதை தான் என்னங்க அப்படின்னா, அத்திப்பட்டி அப்படிங்கிறக்கூடிய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமம். இந்த அத்திப்பட்டி எங்கே வரைக்கும் நீண்டுச்சு அப்படின்னா, சிட்டிசன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல அஜித் பேசுவார் அத்திப்பட்டி அப்படின்னு. அது வரைக்கும் இந்த அத்திப்பட்டி அப்படிங்கிற கிராமம் பேசுனுச்சு. இப்ப கூட யாராவது அந்த ஊருக்குள்ள எதுவும் கிடைக்கல அப்படின்னா, எங்க ஊர் என்ன அத்திப்பட்டியாடா அப்படின்னு கேட்பாங்க. இந்த அத்திப்பட்டிங்கிற சொல் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, கோமல் சாமிநாதனுடைய thannerThanner நாடகத்திலிருந்து வந்தது. இந்த அத்திப்பட்டி கிராமத்துல வறண்ட கிராமம், ஊரே ரொம்ப சிரமப்படும். தேனூத்து அப்படிங்கிற 10 கிலோமீட்டர் போகக்கூடிய அந்த ஊர், அந்த இடத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. யாராவது தண்ணி கேட்டாலும் அந்த ஊருக்குள்ள யாருக்கும் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஏன்? அவங்க எடுத்துட்டு வர்ற தண்ணி அவங்களுக்கே பத்தாது அப்படிங்கிற சூழல்ல அந்த ஊர்ல ஒரு வாத்தியாரு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்தப்படுறேன் அப்படின்ட்டு அந்த ஊர்ல வந்து இருப்பாரு.
தண்ணிக்கு இந்த ஊர்ல இவ்வளவு பஞ்சம்னா நீங்க அரசாங்கத்துக்கு எழுதி போட்டிருக்கலாமே.
போடாம என்ன?
அந்த ஊர்ல சரிதா வீட்டுக்காரர் வெளியில இருக்க அப்பா வீட்டுல வந்திருப்பாங்க சரிதா. அந்த ஊருக்கு வெள்ளச்சாமி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து அந்த ஊருக்கு நான் நல்லது செய்யறேன் அப்படின்னு தண்ணி ஒரு மாட்டு வண்டி தயார் பண்ண சொல்லி, ஊரே தயார் பண்ண சொல்லி மாட்டு வண்டியில அந்த தேனூத்துல இருந்து கொண்டு வந்து தண்ணி கொடுப்பாரு. எத்தனையோ அரசியல்வாதிகள் வருவாங்க, ஆட்சி மாறும், எல்லாரும் மாறுவாங்க. அந்த ஊருக்கு தண்ணி கொடுக்குற அந்த சூழ்நிலை மட்டும் வரவே வராது. இந்த மக்களா அந்த பக்கத்துல இருக்க ஒரு மலையை கொஞ்சம் உடைச்சா தண்ணி வந்துடும் அப்படிங்கிற சூழல்ல அந்த மலையை உடைச்சு தண்ணி கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்பவும் அரசாங்கம் வந்து தடுத்துரும். தடுத்த பிறகு போலீஸ் துப்பாக்கி சூடு, தடியடி அப்படிங்கிற சூழல்ல கவனிச்சு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த மக்களுக்கு தண்ணி கிடைக்காது. அந்த மக்கள்ல பெரும்பாலான மக்கள் இனிமேலுக்கு இந்த ஊர்ல வாழ முடியாது அப்படிங்கிற வகையில ஊரை விட்டு கிளம்புவாங்க. அந்த ஊருக்கு ஒரு நிருபர் வந்திருப்பாரு. அவர் பார்த்துட்டு இந்த மக்கள் எப்போது வெளிச்சம் வரும் அப்படிங்கிற வகையில முடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த படத்துல பெரும்பாலான பாடல்களை கவியரசர் கண்ணதாசனும் கவிப்பேரரசர் வைரமுத்து எழுதியிருப்பாங்க. ஒரு பாட்டை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனே பாடியிருப்பார். இதுல வரக்கூடிய கதாபாத்திரங்கள்ல ரொம்ப முக்கியமானது வாத்தியார் அப்படிங்கிற கதாபாத்திரம். இந்த வாத்தியார் தான் ஊருக்கு பல விஷயங்களை சொல்லக்கூடியவர்.
மந்திரியும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு சட்டசபையில ஒத்துக்கிட்டாங்க. உண்மையை கண்டுபிடிக்க அவங்களுக்கு 5 வருஷம் ஆச்சு.
இன்னொரு கதாபாத்திரம் சரிதா கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் எதுக்கும் பயப்படாம துணிச்சலா முடிவெடுக்கக்கூடிய கதாபாத்திரம். இதுல இன்னொரு கதாபாத்திரம் இருக்கும். அந்த கதாபாத்திரம், அந்த ரெண்டு கதாபாத்திரம், அவரு நாயக்கர் வம்சத்தை சேர்ந்தவர், அவருடைய காதலி வந்துட்டு தலித் சேர்ந்தவங்க. இந்த ரெண்டு பேருடைய காதலை ஒரு பக்கம் காட்டியிருப்பாரு. இன்னொன்னு இதுல வரக்கூடிய பூசாரி அப்படிங்கிறக்கூடிய கதாபாத்திரம். எப்படி பராசக்தியில பூசாரி கதாபாத்திரம் இருக்குமோ ஏறத்தாழ இந்த பாத்திரமும் அதே மாதிரி தான் பேசும். ஒரு சில நேரங்கள்ல ஊரோட ஒத்து போகக்கூடிய கதாபாத்திரமா இந்த கதாபாத்திரம் இருக்கும். இந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. சரிதா 10 கிலோமீட்டர் தாண்டி தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. வரும்போது நீ ஆத்தாவுக்கு தண்ணி கொடுக்கல அப்படின்னா ஊர்ல மழையே பெய்யாது அப்படிங்கையில சரி இது பண்ணிடாத அப்படின்ட்டு கொஞ்சம் தண்ணியை ஆத்தாவுக்கு கொடுத்துட்டு போறது மாதிரியான அப்படி ஒரு காட்சியை வச்சிருப்பாங்க. இன்னும் பல இடங்கள்ல இந்த பூசாரி காட்சியை ரொம்ப வித்தியாசமாவே பண்ணியிருப்பாரு கோமல் சாமிநாதன். அதை அழகா காட்சிப்படுத்தியிருப்பாரு நம்ம balachandhar அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு கதாபாத்திரம் வெள்ளச்சாமி அப்படிங்கிற கதாபாத்திரம். எங்கேயோ ஊர்ல கொலை செஞ்சுட்டு, ஆனா நல்லவன் சூழ்நிலையால கொலை செஞ்சுட்டு இந்த ஊருக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கதாபாத்திரம். இப்படியான கதாபாத்திரங்களை வடிவமைச்சிருப்பாரு கோமல் சாமிநாதன். இதுல இன்னொரு சிறப்பு இருக்குங்க. இதுல பல இடங்கள்ல புரட்சி ஓங்குக புரட்சி ஓங்குக அப்படிங்கிற வசனம் வரும். சிவப்பு துண்டு அந்தந்த காட்சியில ஒரு சிவப்பு துண்டு வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா கோமல் சாமிநாதன் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த படம் முழுக்க கொண்டு வந்திருப்பாரு. balachandhar நினைச்சிருந்தா இதெல்லாம் மாத்தி பண்ணிருக்கலாம். ஆனா balachandhar இந்த கதையோட ஓட்டம் கெட்டுரும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகா அதை அப்படியே வச்சு பண்ணிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படமா இப்ப கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்ணீர் வரும். 2-3 காட்சியை தேர்தலுக்கு போவாங்க, தேர்தலில் ஓட்டு போட போவாங்க. ஊரே பாய்காட் பண்ணும், நாங்க வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு. ஒருத்த மட்டும் குடுகுடுன்னு ஓடுவான். உள்ள போயிட்டு ஓட்டு போட வரீங்களா, நீங்க மட்டுமா அது போடுங்க போடுங்கையில அவன் என்ன பண்ணுவான், பானையில தண்ணி இருக்கும், தண்ணி எடுத்து 2 மடர் குடிச்சிட்டு ஐயா ஐயா நான் ஓட்டு போட வரல, இதுக்காகத்தான் வந்து திரும்பி வந்துடுவான். இன்னொன்னு வாத்தியார சொல்லுவார், உங்களை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவோம் அப்படின்னு. யோ, நானே ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த ஊருக்கு வந்திருக்கேன், இதை விட தண்ணி இல்லாத காடு சகாராவில தான் இருக்கு, அங்க மாத்துறதுக்கு உனக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிற இந்த மாதிரி காட்சியெல்லாம் ஒரு தண்ணி இல்லாம ஒரு கிராமம் எவ்வளவு சிரமப்படும் அப்படிங்கிறதுல ரொம்ப அழகா பாத்திரமா செதுக்கி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட திரைப்படம் இன்னைக்கு வரைக்கும் பேசக்கூடிய திரைப்படமா இருக்கு. எம்ஜிஆரே இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்பவே சங்கடப்பட்டாரு அப்படிங்கிற அந்த மாதிரியான விஷயங்கள் உண்டு. thannerThanner படம் வந்த பிறகு மக்கள் நிறைய பேர் இந்த படம் குறித்து பேசினாங்க. ஆனா அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தண்ணி இல்லாத கிராமம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா எவ்வளவு இருந்தா கூட அந்த ஊருக்கு அரசாங்கம் ஏறத்தாழ இந்த படம் வந்து இன்னைக்கு 45 வருஷம் ஆச்சு, ஏறத்தாழ அரசாங்கம் எல்லா இடத்துக்கும் இன்னைக்கு தண்ணி கொண்டு போறது, காவிரி கூட்டு குடிநீர் திட்டம், இந்த மாதிரியான திட்டங்களோட பெரும்பாலான கிராமங்களுக்கு தண்ணி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்ப இதுக்கு உந்துதலா இருந்தது thannerThanner அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வந்த பிறகு கோமல் சாமிநாதன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கங்க இடதுசாரி அமைப்புகள் கூட்டக்கூடிய மேடைகள்ல அவங்க இடங்கள்ல நாடகத்தை போட்டிருக்காரு. இந்த நாடகம் அதையும் தாண்டி நாடகமா பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அது எப்படி அப்படின்னா, இந்த நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கும் போதே இந்த மக்கள் தண்ணிக்கு படுற பாட்டை பார்த்துட்டு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் வந்து பயங்கரமா கோவப்படுவாங்க. ஏ இப்படியெல்லாம் ஊர் இருக்கா, இவ்வளவு சிரமமா, ஏய் நான் தண்ணி தர்றேன் ஐயா அப்படின்லாம் சொல்லுவாங்களா. நாடகத்துக்கு சினிமாவுக்குள்ள வித்தியாசமே என்ன அப்படின்னா, நீங்க நான் ஒரு சினிமாவை பார்த்துட்டு நீங்க பேசுனீங்கன்னா பைத்தியன்றா திரையில, ஆனா நாடக கலைஞனோட ஒன்றுன ஒரு ரசிகன் பார்த்துட்டான் அப்படின்னா அவர் உரையாடல் நடக்கும். அப்ப எதிர்த்த அந்த ரசிகர்களா இருக்கவன் எதிர்த்து பேசும்போது, எந்திரிச்சு பேசும்போது அந்த நாடக கலைஞர் பதில் சொல்லுவாங்களாம். இப்படி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இன்னும் 4 பேர் எழுந்திருப்பாங்களாம். எழுந்திருச்சு ரசிகர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் பெரிய உரையாடல் நடந்து சமயத்துல சண்டையெல்லாம் வந்துருமா. ஆனா இதுக்குள்ள உண்மையிலே ரசிகர்களா இருக்கவங்க யார் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த நடிகர்களே 2 பேரும் கீழே உட்கார்ந்து அவங்களோட பேசி இப்படி மக்களுக்குள்ள இந்த விஷயத்தை கொண்டு போறதுக்கு அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு கோமல் சாமிநாதன். அதையும் தாண்டி ஒரு சினிமாவா வந்தாலும் கூட அதையும் தாண்டி மக்கள் மத்தியில வரவேற்பு பெற்றது கோமல் சாமிநாதனுடைய thannerThanner நாடகம். அந்த வகையில வாய்ப்பு இருக்கவங்க thannerThanner படத்தை பாருங்க. நன்றி, வணக்கம்.